ஓம் சக்தி தாயே எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். அதாவது ஜோதிடம் அப்படின்னா என்ன, அதனுடைய ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை கொடுக்க போகிறோம். ஜோதிடம் என்பது அதாவது ஜாதகமாக இருக்கட்டும், கைரேகையாக இருக்கட்டும், எல்லாமே வாழ்வியல் எப்படி நடந்தது, இது வரைக்கும் வாழ்க்கையில் நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கிறோம், இனிமேல் எப்படி இருக்க போகிறோம், இந்த முக்காலத்தையும் சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான கலை தான் ஜோதிட கலை. இதில் இருப்பதை இருப்பது போலவே சொல்வது தான் ஜோதிடம். இப்போ மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பயிற்சி கோடியாக கொட்ட போகிறது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்வது தவறாக தெரிகிறது. ஏனென்று கேட்டால், மேசராசி எடுத்துக்கிட்டோம்னா லட்சக்கணக்கான பேர், நிறைய பேர் மேச மேசத்தில் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே கோடியாக கொட்டுறது கிடையாது. போன வருடத்தை விட இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். மேசராசி அன்பர்களுக்கு போன வருடத்தை விட போன வருடம் ஜென்மத்தில் குரு பகவான் இருந்தார். இந்த வருடம் அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கனால தனம் அதிகமாகும், குடும்பத்தில் வருமானம் அதிகமாகும். இவ்வளவுதான் நம்ம சொல்லணும் மொழிய. மிகைப்படுத்தி ஒருவரை பேராசைப்படுத்துகிறார்கள், ஆசையை தூண்டுகிறார்கள், அது ஜோதிடம் அல்ல. உண்மையை உள்ளது உள்ளவாறு சொல்வதுதான் ஜோதிடம். கைரேகையாக இருக்கட்டும், ஜோதிடமாக இருக்கட்டும், அதாவது இருப்பதை அப்படியே சொல்வது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிருக்கீங்க, இப்போ இப்படி செய்கிறீங்க, இனிமே இப்படி செய்ய போறீங்க. கைரேகையை பார்த்த உடனே ஒரு புத்தி ரேகை எப்படி இருக்கு, இறுதி ரேகை எப்படி இருக்கு, அதாவது ஆயில் ரேகை எப்படி இருக்கு, விதி ரேகை எப்படி இருக்கு, சூரிய ரேகை எப்படி இருக்கு, ஒரு கையில் அதிர்ஷ்ட குறிகள் எதுவும் இருக்கா, உங்களுடைய கையை பார்த்தவுடன் கண்ணாடி போல் உள்ளது உள்ளபடி சொல்லணும். நீங்க முயற்சி செய்தால் மட்டுமே வாழ்வில் வெற்றி அடைய முடியும். நீங்க முயற்சி எதுவுமே செய்யலை. இப்போ ஒரு சில பேர் எனக்கு வாதத்துக்கு பேசுவாங்க, நான் எதுவுமே செய்யாம எப்படி வரும்? வருட வருடம் அதாவது இந்த பயிற்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குரு பயிற்சி வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. சனி பயிற்சி ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ராகு கேது பயிற்சியும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி அதாவது காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு மேடு பள்ளம் வருவது சகஜமாக இருக்கிறது. இதை உங்களுடைய கையில் இருக்கிறது. உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய கைரேகை நல்லா சிறப்பாக இருந்ததுன்னா எதுவுமே உங்களுக்கு தெரியாது. வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மேசராசிக்காரங்களில் ஃபிஃப்டி பர்சன்ட் அதாவது கைரேகை நல்லா இருக்கு, ஜாதகம் நல்லா இருக்குன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பேச்சுமே ஒன்றுமே தெரியாது, அப்படியே நார்மலாக போய்கிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு சரியில்லாத தசை புத்தி நடக்குது, கையில் வந்து வெட்டு துண்டு தீவு இது இருக்கும்போது கஷ்டம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேசராசி எல்லாமே அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இதில் நல்ல ஒரு ஜோதிடர், ஒரு திறமையா சொல்றவர், போன வருடத்தை விட இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். அதை எல்லாருக்குமே மேசராசி என்பவர்கள் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லணும். இவ்வளவுதான் நம்ம சொல்லணும் ஒழிய இதை ஆசையை தூண்டும் விதமாக ஒரு சில ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். மக்களாகிய நாம் அதை பார்த்து புரிந்து தெளிவுபடு தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இப்ப இன்னைக்கு காலையில எந்திரிச்சோன்ன மேசராசி அன்பர்களுக்கு இன்று லாபம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டெய்லி ஜோதிடம் சொல்றாங்கல்ல, அதாவது கோச்சார பலன் சொல்ற போது இன்று லாபம் பெருகுன்றாங்க. மேசராசி அன்பர்கள் எல்லாருக்குமே லாபம் பெருகிறது கிடையாது. காரணம் என்னவென்று கேட்டால், இந்த கிரகம் இங்கிருந்து இங்கே போறதுனால சந்திரனுடைய நிலையை பொறுத்து அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் மேல் தவறு கிடையாது. நாம் இந்த மேசராசி அன்பர்கள் எத்தனை பேர் இருக்கும், அத்தனை பேருக்கும் லாபம் கிடைக்கிறது கிடையாது. ஒரு சில பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கோச்சார பலன் இன்னைக்கு கோளுடைய சாரத்தை வைத்து அவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் மேல் தவறு கிடையாது. நாம் புரிந்து கொள்வது எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பது உங்களிடம்தான் இருக்கிறது. நீங்கள் அதாவது இந்த உலகத்துல நிறைய நிறைய நேரத்துல சொல்லியிருக்கேன், வள்ளலார் சொல்லியிருக்கார், பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் இருந்துட்டு போன்னு சொல்லியிருக்கார். அப்படிங்கும்போது வாழ்க்கையில் நிறைய உண்மைகளும் இருக்கின்றன, போலிகளும் இருக்கின்றன. எது உண்மை, எது போலி, எது நல்லது, எது கெட்டது, எது உண்மை, எது தவறு, எது நம்ம வாழ்க்கைக்கு தேவை என்பதை எடுத்துக்கொண்டு ஜோதிடம் என்பது திருமணத்துக்கு மட்டுமே பார்த்தார்கள் என்று ஒருவர் கூறியிருக்கிறார். ஜோதிடம் என்பது நாம் வாழ்வில் முன் இப்ப இப்ப ஒரு முப்பது வயசுல ஒருத்தர் ஜோசிடம் பார்க்குறாருன்னா முப்பது வயசு வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்க கரெக்டாக சொல்லிட்டு, இப்போ இந்த விஷயத்துக்காண்டி நீங்க வந்திருக்கீங்க, இனிமேல் உங்க லைஃப் இப்படி இருக்கும், இவ்வளவுதான் சொல்லக்கூடியது. உங்களுடைய கூடவும் சொல்லாமல் குறைத்தும் சொல்லாமல் உள்ளது உள்ளபடி சொல்வதே அது வழிகாட்டுவது. வாழ்க்கைய நீங்க இப்படி இருந்தீங்கன்னா நல்லா இருக்கலாம் அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணலாம். அதாவது நீங்க இந்த மாதிரி இருக்கிறீங்க, இந்த மாதிரி மனச்சங்கடமா இருக்கு, மனசை கரெக்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லுவதுதான் உண்மை. ஜோதிடம் என்பது வாழ்க்கையில் உங்களை நல்வழிப்படுத்துவது, வழிகாட்டுவது. ஜோதி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு தீபம் ஏற்றுவது. ஒரு இருட்டில் இருந்தால் தீபம் ஏற்றி இந்த வழியில நீங்க போங்க, வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் என்று சொல்வதுதான் ஜோதிடம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.